ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணியுடனான இந்திய அணி தோல்விக்கு இதுதான் காரணம். இந்திய அணியை பார்த்தாலே பாவமாக இருக்குப்பா, ஒரு காலத்தில் எப்படி இந்த அணி இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்மளை பற்றி கவலைப்பட்டு பேசியிருக்காரு இங்கிலாந்து லெஜெண்டுன்னு சொல்லலாம் முன்னாள் வீரர் முத்தையா முரளிதரன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆஸ்திரேலியா எதிரான தோல்வி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, முத்தையா முரளிதரன் அவர் ரீசெண்டாக என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியா இந்தியா சீரீஸை நான் முழுசாக பார்த்தேன். முதல்ல நான் இந்தியா ஜெயிச்சோடனே இந்த தொடர் அவங்க தான் வெல்லுவாங்கன்னு நினச்சேன், ஒரு ஏமாற்றமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஸ்வின் போன்ற ஒரு நல்ல வீரரை ஏன் உட்கார வைக்கிறாங்க அணியில்? கண்டினியூவாக அவருக்கு 5 போட்டியில் வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியான பவுலர். அவர் ஏன் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ட்ராப் பண்ணீங்க, செகண்ட் மேட்ச்சில் இறக்குனீங்க, திருப்பி தேர்டில் ட்ராப் பண்ணுறீங்க? ரொம்ப ஒரு ஒஸ்டான டிசிஷன் தான் எடுக்கிறாங்க டீம் மேனேஜ்மெண்ட்டும் டீம் கேப்டனும். அஸ்வின் போன்ற வீரர் 500 ப்ளஸ் விக்கெட் எடுத்திருக்கிற ஒரு பவுலரை நீங்கள் ஏன் உட்கார வைக்கிறீங்க? அவர் கண்டினியூவாக இறக்கிருக்கணும். அதுதான் முக்கியமாக ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆகுது இது ரீசனு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியோட பேட்டிங் ரொம்ப சொதப்பலாக இருந்துச்சு. பேட்டிங் சொதப்பலால் மட்டும்தான் இந்திய அணி தோத்திருக்கு. போலிங் ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்தையா முரளிதரன் ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எஸ், அவர் சொன்னார் பாருங்க அந்த பாயிண்ட்டு நம்ம அஸ்வின் அண்ணா பற்றி கரெக்டுங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா நார்தன் லைன் வந்து ஒரு 500 விக்கெட் மேலே எடுத்திருக்காருங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 டெஸ்ட்டு சுத்தமாக விக்கெட்டே எடுக்கலைங்க. ஏதோ ஒரு விக்கெட்டு அப்பப்போ ஒரு 2 விக்கெட் எடுத்தார், அவ்வளோதான். ஆனால் அவரை உட்கார வைக்கல ஆஸ்திரேலியா அணி. இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்வின் லெஜெண்ட், எப்படி சொல்கிறது, 500 ப்ளஸ் விக்கெட் எடுத்திருக்காரு. அஸ்வின் பற்றி உங்களுக்கு தெரியும். ஆனால் அவரை உட்கார வைக்கிறாங்க. என்னங்க நான் இது முத்தையா முரளிதரன் அதை தான் கேட்குறாரு. ஏன் இந்தியாவில் இருக்கிறவங்கள விட தமிழக ரசிகர்கள் கண்டிப்பாக ரொம்ப எல்லாருமே கோவத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். ரெகுலராக வாய்ப்பு கொடுத்துருந்தா கண்டிப்பாக அஸ்வின் ஆடி இருப்பார், ரிட்டையர்மெண்ட்லாம் கொடுத்துருக்க மாட்டார். ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான ஒரு டிசிஷன் தான் சொல்லலாம். ரிட்டையர் ஆகிறதுக்கு டீம் மேனேஜ்மெண்ட் தான் காரணம்னு நான் ஐத்தி சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இருந்தால் எங்கே ஜெயிக்க முடியும்? ஏன்னா பாலிடிக்ஸ் பார்த்துருந்தா கிரிக்கெட்டில் கூட பாலிடிக்ஸ் பார்த்தா எப்படிங்க? ஏன்னா கில்லாம் ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான ஒரு ஃபார்மில் இருக்கார், அவரெல்லாம் தூக்கி நீங்கள் வாய்ப்பு தரீங்க. சுப்பிரமணியம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட பேசிட்டு பார்த்தீங்க, ஒரு தமிழக வீரராக கில் இருந்தால் கண்டிப்பாக அவர் கண்டினியூ பண்ணி விளையாட மாட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனாகவே பேசியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக இதுமாரி நிறைய நடக்கிறனால தான் இந்திய அணி தோல்விக்கு காரணம். கண்டிப்பாக இதெல்லாம் இல்லாமல் ஒரு டேலண்டட் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும் தான் நான் எதிர்பார்க்குறேன். இப்போ அடுத்து சாம்பியன் ட்ராஃபி வரப்போகுது, அதுலேயாச்சும் ஒரு நல்ல டீம் செலக்ட் பண்ணுங்கள். எங்கள் தமிழ்நாட்டிலேயும் நல்ல பிளேயர் இருக்காங்க, கொஞ்சம் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா சாய் சுதர்ஷன் இருக்கார், சாய் கிஷோர் எல்லாம் நல்லா டொமஸ்டிக் லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஸ்டார்டிங்கில் எப்படி சொல்கிறது, ஒரு நார்மல் மேட்ச் அயர்லாந்து சீரிஸ் சின்ன சின்ன டீமிட்ட வரணும், வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக நல்லா பண்ணியிருக்காங்க, பண்ணுவாங்க. அதனால் தமிழக வீரருக்கு ஒரு இந்திய அணியில் ஓரம் கட்டுறாங்கன்னு தான் சொல்லணும். பார்க்கலாம், நீங்கள் சொல்லுங்கள். நம்ம முத்தையா முரளிதரன் அஸ்வின் பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு, அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.